நான் கிட்டத்தட்ட ஒரு இருபது வருடங்களுக்கு முன்பு இருக்குன்னு நினைக்கிறேன், இதயம் காக்க என்ற ஒரு புஸ்தகம் போட்டு மாரடைப்பு எனும் கொடிய நோயை தடுக்கும் குணப்படுத்தும் வாழ்க்கை முறைகள், அதை அலையன்ஸ் தான் பப்ளிஷ் பண்ணது. என் சன் ஆனந்த் சொக்கலிங்கம், பிரியா சொக்கலிங்கம் அதில் இணைந்து எனக்கு உதவி செய்தார்கள். இன்றுடன் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, ஐம்பத்தைந்து வருடம் இதயத்துறையில் பணியாற்றி இன்று ஐம்பத்தி ஆறாவது வருடம் என் பணியை துவங்கும் நல்லாளில் உங்கள் முன்பு இருப்பது மிக்க மகிழ்ச்சி. இன்னும் என் வருடங்கள் எவ்வளவுன்னு தெரியாது. இப்ப நேர்லி எண்பது வயதாகும் சொக்கலிங்கம் வாழ்கின்ற வாழ்க்கை முழுவதும் சமுதாயத்திற்காக பயனுடையவனாக ஆக்கி செல்ல வேண்டும் ஒரு குறிக்கோளுடன் தான் இந்த மேடையில் நான் சேர்ந்திருக்கின்றேன். இந்த அரிய வாய்ப்பிற்கு நன்றியும் கூட. பேச்சு முடிஞ்சோடனே கேள்விகள் பதில்கள் இருந்தால் கட்டாயம் எனக்கு தெரிந்தால் பதில் சொல்றேன். ஐம்பத்தைந்து வருட அனுபவங்களை சில நிமிடங்களில் சொல்ல விருப்பப்படுகின்றேன். வாழ்கின்ற நமக்கு அனைவருக்குமே திருமூலர், திருவள்ளுவர், வள்ளலார், மகரிஷி அனைத்து மகான்களும் வழிகாட்டியாக வாழ்ந்தார்கள். வாழப்போகும் மக்களுக்கு நம் வழிகாட்டியாக வாழ வேண்டும் என்பதுதான் நம் ஒவ்வொரு மனிதனுடைய உள்நோக்கமும் குறிக்கோளும் கூட. ஸோ குறையற்ற செல்வம்னா எது நினைக்கிறீங்க? மகாலட்சுமி, குறையற்ற செல்வம்.
ஐயா கல்வி ஐயா.
ஏம்மா?
கல்வி ஐயா, கல்வி.
கல்வி.
நோயற்ற வாழ்வு,
குறையற்ற,
எஜுகேஷன்.
நோயற்ற வாழ்வு.
Very good. நோயற்ற வாழ்வுதான் குறையற்ற செல்வம். அதுதான் ஹெல்த் is wealth. அதுல மாற்று கருத்தே இல்லை. அதை நலமுடன் வளமுடன் வாழ. ஸோ ஹெல்த்துன்றது முதல்ல என்ன டிஃபைன் பண்ணியிருந்தாங்கன்னா வியாதியற்ற நிலை தான் ஹெல்த்துன்னாங்க. பட் WHO நாற்பத்தி ஆறு வருடங்களுக்கு முன்னு ரீடிஃபைன் பண்ணாங்க. அந்த ஆர்கனைசேஷன்ல சொக்கலிங்கம் ஒரு அங்க அங்கன ஒரு உறுப்பினராக இருந்தார். Health is defined as positive state of health mentally, physically, spiritually and socially, that you call it as holistic. So அனைத்தும் சேர்ந்துதான் ஹெல்த். இப்போ முக்கியமாக பார்த்தீங்கன்னா society is very very important. ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் வருடங்களுக்கு முன்பே நம் முன்னோர்கள் இந்த மனம், மைண்ட், பாடி, சோல் மூன்றும் இணைத்திருக்கின்றார்கள். இது எதுவும் சொக்கலிங்கம் ஒன்று புதுசாக சொல்ல போறதில்ல, உங்களுக்கு தெரியாத கருத்து நான் ஒன்றும் சொல்ல போறதில்ல. இந்த மைண்ட், பாடி, சோல் மூன்றும் இணைத்ததுதான் நம் உலகுக்கு அனைவருக்கும் வழிகாட்டியாக திகழ்ந்தது நம் meditation, yoga. So yoga is union of mind, body, soul. உங்களை எல்லாரும் தெரிஞ்சிருக்கும். அதை பற்றி சில ஸ்மால் டிப்ஸ் மூலம் இதயம் எப்படி, இதயம் மட்டும் காப்பதல்ல, உடம்பில் உள்ள எல்லா உறுப்புகளும் காக்கின்ற ஒரு சக்தியை பெறுவதற்காகத்தான் இந்த புத்தகம் கூட நான் எழுதினேன். ஸோ ஈஸாக இருப்பதான் natural. Whoever it is born in the world must be at ease.
The moment if dispel என்ன அது பாருங்க, டிசீஸ் ஆகுது. ஸோ டிசீஸ் ஆவதற்கு நாம் முயற்சி பண்ணி அந்த ஈஸை நகர்த்தி விட்டு டிசீஸ் உண்டு பண்றாதான் we call it as mind body disease, otherwise we call psychosomatic disease in Latin. So Thiruvalluvar ரொம்ப அழகாக சொல்லியிருக்கார், நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். எந்த தலை சிறந்த மருத்துவரும் வியாதிக்கு வைத்தியம் பண்ணுவதால் மருத்துவர் அல்ல, சமுதாயத்தில் வியாதியை வர தடுக்கும் சக்தியை பெறுபவர் தான் சிறந்த மருத்துவர். அந்த பணியை தான் நான் செய்யணும்னு ரொம்ப விருப்பப்படுகின்றேன். ஸோ உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், உடல் உயிர் தனித்து இயங்க முடியாது. உடல் இயங்குவதற்கு உயிர் வேண்டும், உயிர் இயங்குவதற்கு உடல் வேண்டும். இரண்டையும் தாங்கி பிடிப்பது நம்முடைய பாசிட்டிவ் மனம். நேர்மறை எண்ணம், நேர்மறை மனம்தான் உங்களை காப்பாற்றுகின்றது. இது முக்கியமான கருத்து. இதே நெகட்டிவ் மனமாக, எதிர்மறை எண்ணமாக மாறிவிட்டால் அந்த நொடியில் உங்கள் உயிரையும் உடலையும் அழித்து விட்டு போய்விடும். ஸோ மனம் என்பதுதான் மிக மிக முக்கியம். அந்த மனம் என்பதை பார்த்தீங்கன்னா அதை நாம் பார்க்கவும் முடியாது, மனதை நாம் தொடவும் முடியாது. அந்த மனம் இயங்குவது மூளையில் தான். அதுதான் மனம் என்பது சாஃப்ட்வேர், மூளை என்பது ஹார்ட்வேர். மனம் என்பது மூளையில் இயங்கினாலும் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், அந்த மூளையை இயக்குவது அவனுடைய மனம்தான். மன மூளை மட்டுமல்ல, இதயம் மட்டுமல்ல, உடம்பில் உள்ள எல்லா பாகங்களும் இயக்கிக் கொண்டிருப்பது நம்மால் பார்க்க முடியாத, தொட முடியாத மனம். ஸோ மனம் என்பது அவ்வளவு சக்தியானது. மனம் என்று சைக்கின் என்று பேர், உள்ள என்று சொல்லும். எப்படி மனம் என்பது வந்ததுன்னா, ஐம்புலன் உணர்வுகள் மூளைக்கு எடுத்து செல்லப்பட்டு மூளையிலிருந்து அந்த உணர்வுகள் எண்ணங்களாக மாறி எண்ணங்கள் அறிவுடையவன ஆக்குவது, அதான் ஆறு அறிவு படைத்த மனிதன் என்று சொல்லுகின்றோம். மனம் என்று ஒன்று வந்து விட்டால் அதை முன்னூத்தி அறுபது டிகிரி வைத்துக் கொள்ள வேண்டும், ஓப்பன் பாராஷூட் மாதிரி. அப்பதான் நம்மளை காப்பாற்றிக்க முடியும். அந்த மனம் தான் முதலே சொல்லிட்டு நம்மளுக்கு. அந்த மனம் ஒன்று வந்தவுடன் அவனுடைய இண்டிவிஜுவாலிட்டியா, பர்சனாலிட்டியா, தனித்தன்மையை நிர்ணயிப்பது அது ஏபிசிடி என்று இண்டிவிஜுவல்ஸ் அதை நிர்ணயிப்பது அவனுடைய மனம்தான். ஸோ ஆறறிவு படைத்த மனிதன் பகுத்தறிவு என்று பெற்றுவிட்டால் அதை நாம் ஏழாவது அறிவாக சொல்ல வேண்டும். சரி, ஏழாவது அறிவு என்று சொன்னமே, உண்மையில் அறிவு என்பது நான் வைத்திருக்கின்ற இருபது டிகிரியோ நீங்க வைத்திருக்கின்ற பத்து டிகிரியோ அதெல்லாம் அறிவில்லை. அறிவு என்பது தன்னை அறிவதுதான் அறிவு. அதுதான் நான் உலகெங்கும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் எட்டாவது அறிவு என்று. உலக தமிழ் மாநாட்டில் இந்த சிகாகோவில் பேசினேன். அப்படி கருத்தை சொல்லும்போது நான் தான் முதலில் இன்ட்ரடியூஸ் பண்ண ஏழாவது எட்டாவது அறிவு என்று நினைத்தால், அதை ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்பே தமிழர்கள் அதை சொல்லிவிட்டு சென்றது எனக்கு தெரியவே தெரியாது. ஸோ எட்டாவது அறிவு என்பது தன்னை அறிவதுதான். அதுதான் ஞானம் என்று கூறுகிறது. தன்னை அறிந்தவருடைய நிலை எப்படின்னா, தன்னை அனைத்திலும் தன்னில் அனைத்தையும் இருப்பது உணர்வதுதான் அறிவு. தன்னை அறிந்த நிலை ஒன்னஸ் என்று ஆகிவிடுகின்றது. கற்பது அனைத்தும் எதற்காக நம்ம கத்துக்கிறோம்? கடைப்பிடிப்பதற்கும் கற்பிப்பதற்குமாகத்தான். அதான் உள்நோக்கமே. சரி, ஞானம் ஒன்று வந்துவிட்ட பிறகு அதன்படி அறிவு கேட்க வேண்டும், அறிவின்படி மனம் கேட்க வேண்டும், மனன்படி உடல் கேட்க வேண்டும். இது நான்கும் சீரான கோட்டில் இருக்கும் பொழுதுதான் விலைமதிக்க முடியாத உயிரை காப்பாற்றும். இது ஒன்று ஒன்று கேட்க தவறிவிட்டால், அதற்குள் போராட்டம் வந்துவிட்டால் உங்கள் உயிரை இழப்பது கட்டாயம் என்பதில் மாற்றுக்கிறது. இதை நான் சொல்லும்போது எதுவும் பயந்துடாதீங்க, புரிய வைப்பதற்கு. புரிந்து கொண்டால் இங்கே இருப்பவர்கள் அனைவரும் நூறு வருடம் வரை சொக்கலிங்கம் நண்பர்களாக இருப்பீர்கள் தவிர நோயாளிகளாக வர வாய்ப்பே இல்லை என்பதை நான் கட்டாயம் சொல்ல முடியும். ஸோ ஆன்மீகம் என்றால் என்ன, கடவுள் என்னன்னா ஸ்பிரிச்சுவல் என்று சொல்றோமே, இதை பாருங்களேன். அறிவு எனும் திறவுகோளால் உள்ளே சென்று தன்னை இயக்குகின்ற சக்தியை அறிவதுதான் ஆன்மீகம். ஸோ ஆன்மீகம் என்பதற்கு உண்மையில் உன்னை அறிந்து உன்னை இயக்குகின்ற சக்தியை அறிந்துவிட்டால் நம் உடுத்தும் உடையோ வணங்குகின்ற தெய்வமோ ஒரு வழிபாடோ எதுவுமே கிடையாது. தன்னை அறிவதுதான். அதான் அடிக்கடி சொல்றேன், கடவுள் என்பது அனைத்தையும் கடந்து உன் உள்ளே சென்று உன்னை அறிவதுதான். அதுக்காக தான் அடி சொல்லி போட்டேன். ஸோ அடிக்கடி இந்த கேள்வி கேட்பேன். நான் வச்சிருக்க அம்மா சொன்னாங்க, ஒரு பத்து டிகிரி படிச்சாங்க, எல்லாம் நீங்க வச்சிருப்பீங்க நிறைய டிகிரி. எது பெஸ்ட் டிகிரி நீங்க வாங்கணும்னு நினைச்சா நினைப்பீங்க? குணா ஐயாவோ மகாலட்சுமியோ வைத்திலிங்கமோ எது பெஸ்ட் டிகிரி வாங்கணும்னு நினைப்பீங்க? இதுல ஐஐடியில பேசினேன், எம்டெக் ட்ரிபிள் எம்டெக் வாங்கினா ஓகே, ஐஐடியில படிச்சு நிறைய சம்பாதிக்கலாம் முதல் மாதமே. எதுமா நீங்க பெஸ்ட் டிகிரி வாங்கணும்னு நினைப்பீங்க இதுல? மகாலட்சுமி
ஐயா ஐயா நம்ம வந்து ஐயா நம்ம உ- நம்மளுடைய மனதும் உடலும் ஆரோக்கியமா இருக்கு இருந்தாவே அது ஒரு பெஸ்ட் டிகிரி தாங்க ஐயா.
எதுமா? அதெல்லாம் கிடையாது. இதுல இருக்கிற டிகிரியில எது பெஸ்ட்?
ஆ மருத்துவம்.
எஸ், மருத்துவம்.
மருத்துவங்கய்யா.
ஆனா யார் யாருக்கு எந்த டிகிரி வாங்கலையோ அதுதான் சொல்லிட்டு இருப்பாங்க. அது மனிதனுடைய இயற்கை. நான் என்ன சொல்றேன் தெரியுமா? அனைவரும் வாங்க வேண்டிய முதல் டிகிரி பிகாம். பிகாம் டிகிரி அல்ல, மன அளவில் அமைதியா இருப்பதற்காக தான் அந்த டிகிரி போட்டிருக்கேன். எது முக்கியமான டிகிரி? B Com.
com. Com.
சரி சரி, அந்த செல்ஃப் ரியலைசேஷன் தான் நம்ம விஸ்டம் சொல்றோம், எட்டாவது அறிவுன்ற ஞானம் என்றோம். அதை விட ஒரு பெரிய சக்தி, எவன் ஒருவன் தன்னை அறிந்து தன்னை மறவாமல் இருக்கின்றானோ அவனை எந்த சக்தியும் அழிக்க முடியாது.
அந்த நிலையில் தான் அவனுக்கு மனம் அமைதியாக முடியும், ஈஸாகிவிடும்.